எத்தனையோ கிருபை உன் உயிர்க்கு செய்தாரே, எத்தனையோ கிருபை. நித்தமுனை முடி சூட்டினதுமன்றி, நித்தமுனை முடி சூட்டினதுமன்றி, நித்தியமான ஜீவனை மீட்டதால் எந்நாளுமே துதிப்பாய். சங்கீதம் 103 அதிகாரம் 4ஆம் வசனத்தில் உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்மை முடிசூட்டுகிறாராம். யாருக்கு முடிசூட்டுவாங்க? ராஜாவினுடைய மகனுக்கு, இளவரசனுக்கு, இளவரசிக்கு தான் முடிசூட்டுவாங்க. அப்போ நம்மளாம் ராஜாவுடைய பிள்ளைகள், ராஜாவுடைய பிள்ளைகள் நம்மளாம் முடிசூட்டப்படுகிறோம். எதனால்? கிருபையினாலும் இரக்கங்களினாலும். நம்மை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுவதற்காகவே அவர் முள்முடியை சூட்டிக்கொண்டார், முள்முடியை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அந்த முள்முடியினால் தான் நாம் இன்னைக்கு கிருபை பெற்றுக்கொள்கிறோம். ஆமென்.